மோட்சம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? தயவு செய்து இந்த விவரங்களை எல்லாம் விளக்கமாக எங்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று சனகாதி முனிவர்கள் பணிவுடன் சூத முனிவரிடம் கேட்டார்கள். அப்படி அவர்கள் கேட்டதும் அவர்களின் வேண்டுகோளை சூதமுனிவர் ஏற்றுக்கொண்டார். முதலில் தனது குருவான வியாச பகவானை மனதில் நினைத்து தியானம் செய்தார். பின்னர் மகாவிஷ்ணுவை நினைத்து இருகரங்கள் கூப்பி வணங்கினார். பின்னர் பேச ஆரம்பித்தார். கற்றறிந்த முனிவர்களே, நீங்கள் கேட்ட கேள்விகள் மிகவும் முக்கியமானவை, யாவரும் அறிந்து கொள்ள வேண்டியவையும் ஆகும். நீங்கள் கேட்ட இதே கேள்விகளை ஒருமுறை கருடாழ்வார் மகாவிஷ்ணுவை பார்த்து கேட்டார். பறவைகளின் அரசனான கருடன் மகாவிஷ்ணுவை பார்த்து, பகவானே நாராயணா, உயிர்களின் பிறப்புக்கு காரணம் என்ன? உயிர்களின் இறப்புக்கு காரணம் என்ன? உயிர்கள் ஏன் சொர்க்கத்தை அல்லது நரகத்தை அடைகிறார்கள்? பிரேத ஜென்மம் நீங்க வழி என்ன? மோட்சம் கிடைக்க வழி என்ன? இறக்கின்ற காலத்தில் ஒருவன் என்ன செய்ய வேண்டும்? நற்கதி எப்போது உண்டாகும்? அதற்கு முன் நரகத்தில் எத்தனை தண்டனைகள், என்னென்ன தண்டனைகள் என்பதை பற்றி விளக்கவும் என்று வேண்டினார். நாராயண பகவான் கருட பகவானை பார்த்து, நீ இன்று நல்ல கேள்விகளை கேட்டாய், அதையும் முறையாக வரிசையாக கேட்டாய். இந்த விவரங்களை யாரும் அறிய மாட்டார்கள். இது ரகசியமானது. ஒரு உண்மையை இந்த உலகத்தில் யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. பிறப்பு என்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் உண்டு. இந்த உயிர் எதுவாயினும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். இது இயற்கையின் நியதி. இதை யாரும் நினைப்பதாக தெரியவே இல்லை. அதற்கு முன் நரகத்தில் எத்தனை தண்டனைகள் என்பதை நான் உனக்கு கூறுகிறேன் என்று கூறினார். கருடா, பாவம் செய்தவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனை மிகவும் துன்பமானது. தண்டனையை அனுபவிக்கும் இடமே நரகமாகும். அந்த நரகங்கள் 84 லட்சம் உள்ளன. அவற்றில் 28 நரகங்கள் மிகவும் கொடுமையானவை. அந்த 28 நரகங்களை வரிசையாக உனக்கு கூறுகிறேன், கேள். முதல் தண்டனையாக பிறருக்கு சொந்தமான பொருளை அபகரிப்பது, பிறருக்கு சொந்தமான மற்றவர் மனைவியை விரும்புவது, அபகரிப்பது பாவ செயலாகும். அதேபோல் பிறரது குழந்தையை அபகரிப்பது மகா பாவமாகும். பிறரது பொருளை ஏமாற்றி அபகரிப்பது நமக்கு தீராத துன்பத்தை தரும். இதற்கு தண்டனையாக நரகத்தில் யமகிங்கரர்கள் முள்ளாலான கட்டைகளாலும் கதைகளாலும் நைய புடைப்பார்கள். இத்தண்டனையின் பெயர் தாமிஸ்ரம். இந்த வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து இக்கதையினை முழுமையாக கேட்கவும். நமது மீடியாவை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போது நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உடனடியாக உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.